வணக்கம் நேயர்களே, சேலம் கந்தம்பட்டி பக்கத்தில் செம்மண் திட்டு. இந்த செம்மண் திட்டில் கிழக்கு பார்த்த வீடுங்க. 5000 sqft இடத்துல கட்டின வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா 5000 sqft இடங்க. இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியல, அதனால் இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும்தாங்க இதில் போட்டிருக்கோம். இது போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. இதில் எத்தனை ரூம்ஸ் இருக்குது, கீழே மாடி இருக்கா, கீழே எத்தனை ரூம் இருக்குது, மாடியில் எத்தனை ரூம் இருக்குது, எல்லா விவரத்தையுமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தராங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதோட ரேட்டு 82 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டோட சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இதில் அந்த படிக்கு பக்கத்தில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. நல்லது கெட்டது போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துறதுக்கு போர்ட்டிகோவில் ஷீட் போட்டு நல்லா நிழல் தர மாதிரி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சிட் அவுட் ஒன்று இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னதோடு சொல்லிடுறேன். இது 5000 sqft இடங்க, கிழக்கு பார்த்த இடங்க. கந்தம்பட்டியில் செம்மண் திட்டு இடத்துல இருக்குங்க. என்னோடய ரேட்டு 85 லட்சம். இந்த இடம் பிடிச்சிருக்குன்னா இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இந்த வீட்டை பற்றின விவரம் வேறு எதுனாலும், ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கல, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்குங்க. அதனால் இந்த வீட்டை பற்றின முழு விவரத்தையும் அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இதனோட ரேட்டு 82 லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.